என்றும் முதற் தரத்துடன் அனைத்தையும் அவதானிக்கும் 103.6, 103.4 Sooriyan FM. நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள். வாசிப்பவர் கந்தப்பன் பிரசாந்த். செய்தியாசிரியர் மேகலா ஸ்ரீனிவாசகம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
கண்டி மண் சரிவில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிப்பு. மீட்புப் பணிகள் இடைநிறுத்தப்பட்டன. பாலியல் குற்றச்சாட்டில் பிரான்சில் தேடப்பட்டு வந்த இலங்கையர் லண்டனில் கைதானார். கொரோனா வைரஸ் தொற்று காலப்பகுதியில் எரிக்கப்பட்ட ஜனாசாக்கள் தொடர்பான தகவல்களை வெளிப்படுத்துமாறு நாடாளுமன்றத்தில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் சமூக ஊடக பதிவுகள் கண்காணிக்கப்படுகின்றன. 2026ஆம் ஆண்டுக்கான பாதிட்டு சட்டமூலத்தின் சில பகுதிகளை பிரான்சின் கீழவை நிராகரித்துள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள்.
கண்டி பகல கடுகண்ணாவ பகுதியில் மண்மேடு சரிந்து வீழ்ந்ததில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 6ஆக உயர்வடைந்துள்ளது. இடிபாட்டுக்குள் சிக்கியிருந்த மேலும் இருவர் இன்று மாலை உடலங்களாக மீட்கப்பட்ட நிலையில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. கண்டி பகல கடுகண்ணாவ பகுதியில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றின் மீது இன்று காலை மண்மேடு சரிந்து வீழ்ந்தது. இதன்போது உடனடியாக மேற்கொள்ளப்பட்ட மீட்பு நடவடிக்கையின் போது இடிபாடுக்குள் இருந்து ஆண் ஒருவர் உடலமாக மீட்கப்பட்டார். அத்துடன் பெண் உள்ளிட்ட இருவர் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்ததாக மருத்துவமனை தரப்புகள் உறுதிப்படுத்தின. இந்த நிலையில் குறித்த பகுதியில் முன்னெடுக்கப்பட்டு வந்த தேடுதல் நடவடிக்கையும் தற்போது நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாலியல் குற்றச்சாட்டு தொடர்பில் பிரான்சில் தேடப்பட்டு வந்த இலங்கையர் ஒருவர் லண்டனில் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட குறித்த இலங்கையர் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதும் அவரை நாடு கடத்தப்படும் வரை விளக்க மறியல் வைக்குமாறு லண்டன் நீதிமன்றத்தினால் உத்தரவிடப்பட்டுள்ளது. பிரான்சில் பெண்ணொருவரை பாலியல் பலாத்காரம் செய்ததாக கூறப்படும் 30 வயதான குறித்த இலங்கையர் தேசிய குற்றவியல் அமைப்பின் நாடு கடத்தல் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவர் மீதான வழக்கு விசாரணை எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதத்துக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண குடாநாட்டின் தீவுகளிலுள்ள மருத்துவமனைகளுக்கான ஊழியர் வெற்றிடம் விரைவில் நிரப்பப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீபவானந்தராஜா தெரிவித்துள்ளார். அத்துடன் தீவுகளுக்கான நோயாளர் காவு வண்டிக்கான படகு சேவையை விஸ்தரிப்பது தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
சுகாதார ஊழியர்கள் என்பவர்கள் உயிர்களுக்கு ஓடு அவர்கள் வேலை செய்பவர்கள். எனவே அவர்களை தகுதியான ஒரு பயிற்சியின் பின்தான் பணிக்கு அமர்த்த முடியும். அந்த வகையிலே நாங்கள் அதற்குரிய விஞ்ஞான ரீதியான எமது பகுப்பாய்வுகளை செய்து தேவையான ஆளணியினரை நாங்கள் தேவையான இடங்களுக்கு பணிக்கு அமர்த்துவதற்கான நடவடிக்கைகளை ஈடுபட்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த ஊழியர் பகுப்பாய்வு அதாவது காடர் ரிவிஷன் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அநேகமாக தை மாதம் அளவிலே இந்த ஊழியர்கள் பற்றாக்குறை படிப்படியாக குறைந்து வந்து மக்களுக்குரிய சுகாதார சேவைகளை நாங்கள் திறம்பட வழங்கக்கூடியதாக இருக்கும் என்று நான் இங்கு கூறி வைக்க விரும்புகின்றேன். நெடுந்தீவு, அனலைதீவு, நயினாதீவு போன்ற கடல் கடந்த பிரதேசங்களில் இருக்கிற வைத்தியசாலையில் இருக்கிற குறைபாடுகள் பற்றி மக்கள் எங்களுக்கு தெரிவித்திருந்தார்கள். அவற்றிலே முக்கியமாக ஒரு ஆம்புலன்ஸ் படகு சேவை, ஆய்வுகூட வசதிகள், அதோடு ஏற்பட்டிருக்கின்ற இந்த மருந்து கலவையாளர்களுக்குள்ள வெற்றிடங்கள் பற்றி அவர்கள் தினமும் எங்களுக்கு அவர்கள் அதை பற்றி அறிவித்துக் கொண்டிருக்கின்றனர். எனவே அதற்குரிய நடவடிக்கைகளை நாங்கள் அடுத்த தை மாதத்திலிருந்து எடுக்க இருக்கின்றோம்.
இதேவேளை அருகம்குடா சுற்றுலா பகுதியில் அமைந்துள்ள மருத்துவமனையின் சேவைகள் மேம்படுத்தப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் MS Abdul Wajid நாடாளுமன்றத்தில் இன்று கோரிக்கை விடுத்தார்.
பொதிலுள்ள சவாலை மத்திய மருந்தகத்திற்கு மேலும் ஒரு வைத்தியர் அபிவிருத்தி உத்தியோகத்தர் நியமனம் செய்யப்படல் வேண்டும். வைத்தியர் விடுதியானது புனரமைக்கப்பட வேண்டும். அருகம்பே உல்லாச பிரயாணத்துறைக்கு பெயர் பெற்றிருக்கின்ற இந்த இடத்திலே இந்த வைத்தியசாலை இருப்பதால் 24 மணி நேரம் இயங்கக்கூடிய அளவு இந்த வைத்தியசாலை தயார்படுத்தப்பட வேண்டும் என்பதோடு அந்த வைத்தியசாலைக்குரிய விசேடமாக யானை வேலிகள் விரைவாக அமைத்து தரப்பட வேண்டும் என்பதையும் கோமாரி ஆரம்ப சுகாதார வைத்திய நிலையத்திற்கு மேலும் ஒரு வைத்தியர் நியமிக்கப்பட வேண்டும். மகப்பேற்று பிரிவு புனரமைக்கப்பட்டு மீண்டும் அந்த சேவை ஆரம்பிக்கப்பட வேண்டும். ஒரு அம்புலன்ஸ் வண்டியும் வழங்கப்பட வேண்டும் என்பதோடு பொத்துவில் பிரிவில் பல் வைத்திய பிரிவு அந்த பிரதேசத்திலே தொடர்ந்து இயங்குவதற்கான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட வேண்டும் என இந்த சபையிலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.
கொரோனா வைரஸ் தொற்று காலப்பகுதியில் எரிக்கப்பட்ட ஜனாசாக்கள் தொடர்பான தகவல்களை வெளிப்படுத்துமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் முகமது உதுமா லெப்பை இன்று கோரிக்கை விடுத்துள்ளார்.
கடந்த காலத்திலே உங்களுக்கு தெரியும், முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ச அவருடைய ஆட்சி காலத்தில் முஸ்லிம்கள் அவருக்கு அந்த ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கவில்லை என்பதற்காகத்தான் கௌரவ அமைச்சர் அவர்கள் எங்களுடைய ஜனாசாக்களை எரித்தார்கள். அது சம்பந்தமான தகவலை கௌரவ அமைச்சரிடம் எங்களுடைய தலைவர் கேட்டிருந்தார். பிறகு நான் உங்களுடைய அமைச்சுடைய ஆலோசனை கூட்டத்தை முன்மொழிந்திருக்கிறேன். எனவே நீங்கள் உங்களுடைய அரசாங்கத்தில் அல்லது ஜனாதிபதி நீங்களாம் எங்களுக்கு உதவி செய்தீர்கள், கோரிக்கை விடுத்தீர்கள், அதுக்காக போராடினீர்கள். எனவே நீங்கள் தயவு செய்து எங்களுடைய இந்த முஸ்லிம் சமூகத்தின் ஒரு நீதியான கோரிக்கை, யார் யாரை அவர்கள் பத்த வைத்திருக்கிறார்கள், எரித்திருக்கிறார்கள் என்ற அந்த விஷயத்தை எங்களுக்கு முன்கொண்டு தர வேண்டிய பாரிய பொறுப்பு உங்கள் மத்தியில் இருக்கிறது என்பதை நான் சொல்ல இருக்கிறேன்.
இதனிடையே வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள மருத்துவமனைகளில் நிலவும் பிரச்சினைகள் தொடர்பில் ஆராய்ந்து நடவடிக்கை எடுக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா சுகாதார அமைச்சரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
ஒரு கஷ்டப்பட்ட நிலையில தான் நீங்க சுகாதார அமைச்சர் எடுத்திருக்கிறீங்க. ஆகவே அந்த விதத்தில் நான் உங்களுக்கு 100% சப்போர்ட் பண்ணுவேன், அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். அதை விட வடக்கு மாநிலத்தில் அந்த நர்சிங் ஸ்டாஃபுக்கு வந்து அதை பிளான் பண்ணப்பட்டு நான் உங்களோட ஏற்கனவே கதைச்சிருக்கிறேன். வடக்கு மாநிலத்தில் உள்ள பேஸ் ஹாஸ்பிட்டலையும் தெற்குல இருக்கிற பேஸ் ஹாஸ்பிட்டலையும் கம்பேர் பண்ணி பாருங்க. நான் சொல்லையில அது பெட்டர் இது பெட்டர். நான் இப்போ களுத்துறை வைத்தியசாலையில லிஃப்ட் இருக்கு, வடக்கு மாநில வைத்தியர் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு லிஃப்ட் இருக்கா? இப்போ நான் வந்து தெற்குல சகல மக்களுடைய மனத்திலையும் வாழ்றேன். இன்றைக்கு நான் அந்த எலெக்ஷன் கேட்கிறேன்டாலும் தக்குன எலெக்ஷன் கேட்க முடியும் என்னால. சவுத்துல ட்ரிங்கோவில் வந்து இப்ப மோச்சுவரியில இருக்கிற அந்த கூலர்ஸ் ஒன்றுமே வேலை செய்யல. ஆகவே அதை கொண்டே பொடியை கொண்டே 40-50 கிலோமீட்டர் தள்ளி தான் வைக்கணும்.
இதேவேளை ஊடகவியலாளர்களுக்கான சலுகைகளிலும் கிழக்கு மாகாண ஊடகவியலாளர்கள் புறக்கணிக்கப்படுகின்றமை தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் MLA Hezbollah நாடாளுமன்றத்தில் இன்று கவலை வெளியிட்டார்.
ஊடக நலன்களுக்காக வீட்டு திட்டங்கள், காணிகள் போன்ற வழங்கப்பட்ட போது கூட ஊடகவிய வடகிழக்கில் ஊடகவியலாளர்கள் அல்லது மட்டக்களப்பிலே முஸ்லிம் ஊடகம் புறக்கணிக்கப்பட்ட சம்பவம். ஆகவே கௌரவ அமைச்சர்களே, இந்த நன்மைகளை வடகிழக்கிலே இருக்கின்ற யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட அவர்களும் அந்த ஊடகவியலாளர்கள் நீங்கள்.
இலங்கையின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் சமூக ஊடக பதிவுகளை சுற்றுலா மேம்பாட்டு பணியகம் கண்காணித்து வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வெலிகம சுற்றுலா கடல் பகுதியில் உள்ளூர் பிரஜை ஒருவர் வெளிநாட்டு சுற்றுலா பயணியுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபடும் காணொலியை சமூக ஊடகங்களில் குறித்த சுற்றுலா பயணி வெளியிட்டுள்ளார். இந்த நிலையிலேயே சுற்றுலா பயணிகளின் சமூக வலைதள பதிவுகள் தொடர்பில் கண்காணிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அந்த பணியகத்தின் தலைவர் புத்திக ஹேவாவசம் தெரிவித்துள்ளார். இதேவேளை அண்மையில் வெளிநாட்டு பெண் ஒருவருக்கு பாலியல் தொல்லை கொடுத்தமை தொடர்பில் இணையத்தில் பகிரப்பட்ட மற்றும் ஒரு காணொலி தொடர்பில் சுற்றுலா மேம்பாட்டு பணியகம் கவலை வெளியிட்டுள்ளது.
பூச உயர் பாதுகாப்பு சிறைச்சாலையில் இருந்து நடத்தப்பட்டு வரும் போதைப்பொருள் கடத்தல் தொடர்பில் கிரிபத்கொடை காவல்துறையினர் கண்டறிந்துள்ளனர். கிரிபத்கொடை பகுதியில் உள்ள விடுதியொன்றில் ஹெரோயின் போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்ட தம்பதிகளிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணை ஊடாக இந்த விடயம் கண்டறியப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பூச உயர் பாதுகாப்பு சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் கையடக்க தொலைபேசி ஊடாக போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டு வருகின்றமை இதன்போது தெரியவந்துள்ளது. தொல்லியல் திணைக்களத்தின் நடவடிக்கைகள் தொடர்ந்தும் கவலை அளிப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் பத்மநாதன் சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். Sooriyan வானொலியில் ஒலிபரப்பான விழுதுகள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டார்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொல்பொருள் திணைக்களத்தைச் சேர்ந்தவர்கள் மக்களுடைய பல்வேறு காணிகளுக்குள்ளுக்கு போய் இது தொல்பொருள் திணைக்களத்துக்கு சொந்தமான என்ற வகையில ஆக்கிரமிப்புக்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது இந்த அரசாங்கத்தின் காலத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அரசாங்கம் கொள்கை ரீதியாக இதுக்கு தாங்கள் முற்றாக எதிரானவர்கள் என்றதை நிறுவவில்லை என்றுதான் நான் நினைக்கிறேன். இப்ப அரசாங்கத்தினுடைய கொள்கை இன மத வேறுபாடு இல்லாமல் அந்த கொள்கை வகுப்பு எண்ணம் இந்த அரசாங்கத்திலும் திடமாக செய்யப்படவில்லை.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
பிரான்ஸ் நாட்டின் 2026ஆம் ஆண்டுக்கான பாதீட்டு சட்டமூலத்தின் சில பகுதிகளை அந்நாட்டு நாடாளுமன்றத்தின் கீழவை நிராகரித்துள்ளது. பாதீட்டு பற்றாக்குறையை குறைப்பதற்கான அழுத்தத்தின் கீழ் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த பாதீட்டு சட்டமூலம் செனட்டில் முன்வைக்கப்படவுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்படி தேசிய சட்டமன்றத்தால் ஏற்கனவே இணைக்கப்பட்ட பல்வேறு திருத்தங்கள் இதன்போது அகற்றப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வியட்நாமில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தில் சிக்குண்டு குறைந்தபட்சம் 55 பேர் உயிரிழந்துள்ளனர். அத்துடன் சுமார் 13 பேர் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ திணைக்களம் தெரிவித்துள்ளது. வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சுமார் 28,460க்கும் மேற்பட்ட வீடுகள் நீரில் மூழ்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இதனிடையே வியட்நாமில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தம் காரணமாக 340 மில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான பொருளாதார இழப்பு ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
பல்வேறு நோய் தாக்கங்கள் காரணமாக வெட்டப்படும் தென்னை மரங்களுக்கு வழங்கப்படும் இழப்பீட்டுத் தொகை 10,000 ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளது என தெங்கு பயிற்சிகை சபை தெரிவித்துள்ளது. முன்னதாக இதற்காக 3,000 ரூபாய் வழங்கப்பட்டு வந்த நிலையில் இந்த தொகை அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெங்கு பயிற்சிகை சபையின் தலைவர் சுனிமல் ஜெயக்கொடி குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே மாத்தறை மாவட்டத்தில் இலைவாடல் நோயினால் பாதிக்கப்பட்ட 5000 தென்னை மரங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
இலங்கை, பாகிஸ்தான் மற்றும் ஜிம்பாப்வே அணிகளுக்கு இடையிலான 20க்கு 20 முத்தரப்பு கிரிக்கெட் தொடரின் மூன்றாவது போட்டி தற்போது இடம்பெற்று வருகிறது. ராவல்பிண்டியில் இடம்பெற்று வரும் இந்த போட்டியில் இலங்கை மற்றும் பாகிஸ்தான் அணிகள் மோதுகின்றன. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை அணி முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்தது. இதற்கமைய முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 7 விக்கெட்டுகளை இழந்து 128 ஓட்டங்களை பெற்றது. தொடர்ந்து 129 ஓட்டங்களை வெற்றி இலக்காக கொண்டு துடுப்படுத்தாடி வரும் பாகிஸ்தான் அணி சற்று முன்னர் வரை 9.5 ஓவர்களில் ஒரு விக்கெட்டினை இழந்து 67 ஓட்டங்களை பெற்று துடுப்படுத்தாடி வருகிறது.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள். கண்டி மண் சரிவில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிப்பு. மீட்புப் பணிகள் இடைநிறுத்தப்பட்டன. பாலியல் குற்றச்சாட்டில் பிரான்சில் தேடப்பட்டு வந்த இலங்கையர் லண்டனில் கைதானார். கொரோனா வைரஸ் தொற்று காலப்பகுதியில் எரிக்கப்பட்ட ஜனாசாக்கள் தொடர்பான தகவல்களை வெளிப்படுத்துமாறு நாடாளுமன்றத்தில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் சமூக ஊடக பதிவுகள் கண்காணிக்கப்படுகின்றன. 2026ஆம் ஆண்டுக்கான பாதீட்டு சட்டமூலத்தின் சில பகுதிகளை பிரான்சின் கீழவை நிராகரித்துள்ளது. இத்துடன் சூரியனின் இன்றைய நாளுக்கான அனைத்து பிரதான செய்திகளும் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை காலை 6:45க்கு நீங்கள் கேட்கலாம்.